உப்பு தெளிச்சு விட்ட மாதிரி இருக்குது.
ஆ,
இது வந்து இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் இல்லை.
எல்லாம் ஃப்ரோசனான ஏரிங்க. எப்படி ஐஸ் ஆகி போச்சு ஏரி. ம் ம்
இதெல்லாம் எனக்கு இருக்காதுங்க. ஐஸ்
இங்கே தான் அவ்வளோ. ஆ,
உறைஞ்சி
ஆமாம்.
இதெல்லாம் ஐஸாக இருக்கு.
ம்
அதான் இது ரொம்ப
இதில் மட்டும்தான் அது இருக்குன்னு ஐஸ் மட்டும். இதில் போகக்கூடாதுங்க. தண்ணி, அது தண்ணிக்குள்ளே தான் அந்த செடி இருக்குது.
செடி தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. இந்த இடம் வந்து வரைஞ்சிருக்கு அது.
ஆமாம்.
ம் ம்
இதாச்சு.
ஆனால் இதில் இறங்கி பார்த்துருக்குறாங்க.
இல்ல இல்ல, போட்டிருக்கு.
இல்லை, போகக்கூடாது, போகக்கூடாது.
தின் ஐஸே போகக்கூடாதுன்னு போட்டிருக்கு.
இது ஆக்சுவலாக அந்தளவுக்கு இன்னும் வரையில. நம்ம இந்த டொரண்டோ லேக்லாம் நீங்கள் நடக்கலாம். இந்த லேக் வந்து அந்தளவுக்கு உறைஞ்சிருக்கு.
இது உரையில இன்னும் அப்புறம் உள்ள.
இது வந்து தின் ஐஸ் சொல்லுவாங்க.
அதான் அந்த திட்டு திட்டா தெரியுது, இதுலேயே தெரியுது. இந்த
இதெல்லாம் வந்து இதுதான் ஐஸ் தான். இவன் நீங்கள் கல் போட்டிங்கன்னா அது இது கல் வந்து தரையில் போட்ட மாதிரி தான் இருக்கும்.
ம்
இங்கே சில கல் தூக்கி போட்டு
கல்லே இல்லையே போடுறதுக்கு, போட்டு பார்க்குறதுக்கு.
இதெல்லாம் வந்து இது
ஆனால் அது வரைக்கும் நடந்து போயிருக்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க.
நீங்கள் மேலே தான் கல் தூக்கி போட்டீங்க. அதனால
ஆ,
ஆனால் நடந்தால் உள்ள போயிடும்.
நடந்து வந்துருக்கலாம். எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க.
நல்லா ஃப்ரோசன் ஆயிடுச்சு, எல்லாமே ஐஸ் ஆயிடுச்சு அப்படியே. ஆ,
பக்கத்தில் எப்படி இருக்கு? வீட்டில் தான் பட்டுன்னு வந்துட்டோம்ல, 10 15 நிமிஷத்தில் வந்துட்டோம்ல.
அதெல்லாம்
அது மேலே வெயில் படலை. இது மட்டும் கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்குது. அந்த வெயில் பட்டுருக்குல்ல, அதெல்லாம் வந்து மெல்ட் ஆகிருக்கும்.
இதில் கல்லை போட்டு, கல் இல்லைல்லாண்ணா
நேற்று போட்டாரு. நேற்று கல்லை போட்டு தான் வீடியோ எடுத்தேன்.
எல்லாம் ஃப்ரோசன் ஆகி தான் இருக்குது.
இதெல்லாம் குளிப்பாங்க என்ன வெயில் காலத்தில் இந்த இதில்.
ஆ,
நிறைய இதில் குளிப்பாங்க, இதில் குளிப்பாங்க.
இந்த ஏரியாவில் இப்போ வந்து -3 -4 இருக்குங்க. இங்கே இப்படி உறைஞ்சி போச்சு பாருங்கள். டொரண்டோ சைடெலாம் -23.
அதே உறைஞ்சதே இல்லை.
சின்ன அந்த பொடிகள் ஜல்லி தான்.
இல்லை, இங்கே ஒரு கல் இருக்கு பாருங்க, லைட்டாக தட்டினா வெளியே வந்துடும்.
ம், நான் சின்ன கல் தான் இருக்கா?
பொடிகள் ஜல்லி தான்.
ஆ, அதை போடு. அதான்
இது இது இது
அப்படியே ஓடுது கல்.
நேராக போகுது.
ஆமாம்
கல் ஜம்ப் ஆகுது பாரு.
ஆமாம் ஆமாம், கல் அப்படியே ஜம்ப் ஆகுது.
உள்ள ஹாலோவாக இருக்குது, சத்தமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நம்ம காலை வச்சோன்னா உள்ளே போயிடுவோம்.
ஆமாம்,
ஏன்னா ரொம்ப ஓவர் கூலிங்கில் தான் -30 40 தான் கீழெல்லாம் இதாகிடும்.
போதீங்க.
ஆ, இது வர
எங்களால் வந்து காப்பாற்ற கூட முடியாது.
ஓரமாக போகிறேன். ஆ,
ஜில்லுன்னு இருக்கும். உள்ள பட்டுன்னு இல்லை, பட்டுன்னு உடம்புல ரத்தம்
ஐஸ் தண்ணியில் விழுந்து
நல்லா தரையில் படுற மாதிரி தான் இருக்குது.
உறைஞ்சிரும்.
இல்லை, இந்த ஏரியில் கரடி இருக்குன்னாங்க. என்ன வேறு என்னெல்லாம் இருக்குனாங்க?
எதுவும் இருக்கக்கூடாது நாங்கள் தான் நினைக்கிறேன்.
புலி இருக்குன்னாங்களோ எலி இருக்குன்னாங்களோ காட்டு முயல்
எலி இருக்குனாங்க, பூனை இருக்குனாங்க, ஒன்றுத்தையுமே காணுங்க.
எல்லா விலங்கு பேரையும் சொல்லணும்.
வேண்டாங்க,
ஆ,
எதுவும் வர வேண்டாங்க.
நாங்கள் கரடியை தேடி தாங்க போயிட்டுருக்குறோம்.
இல்லைங்க,
ரெண்டு வீராங்கனையோடு போகிறோம். ஆ, ரெண்டு பேர் வராங்க பின்னாடி பாருங்க.
வேணாங்க.
இந்த காட்டுக்குள்ளே ஒரு கரடி கூட காணுங்க.
ஐயோ இயேசுவே,
பாருங்க மரங்களை பாருங்க, நம்ம ஊர் மரம் மாதிரி, இந்த கொடைக்கானலில் இருக்க மரம் மாதிரி உயர உயரமாக இருக்குது.
வேகமாக வந்தாதான் வந்து ஜில்லுன்னு இருக்குது.
சூடாக டீயை போட்டு அந்த இதில் கொண்டாந்து இப்படி குடிச்சிக்கிட்டு குடிச்சிக்கிட்டே
அந்த குடிக்கிறதுக்கு கையை வெளியே எடுக்க முடியாது.
நான் வேற கை இருக்குல்ல.
இந்த பிளேஸ் அந்த ஸ்னோ வேஸ்ட்டு.
எல்லாருக்குமே அப்படிதான்.
இல்லை, இந்த மரம்லாம் சரியான மரம் வெட்டியிருக்காங்க உங்களுக்கு. அதுலேயும் தெளுத்து வந்துருக்குது. ஆ சைடில்.
ஏ வாங்க, வந்து திரும்பி போவோம்.
இதுதானே சொன்னாரு அவரு, 1 கிலோமீட்டர் தான் என்னமோ.
ஆ ஆமாம், அவ்வளோதான்.
அதுதான் ட்ரெயினு.
ஆமாம்,
இதெல்லாம் ஒண்ணுமே காணும்.
ஆண்டி,
கரைஞ்சிருச்சு எல்லாம், தண்ணியா கொட்டுது பாரு.
வெளியூர்ல மெயினாக இது நடப்பாங்க. ஏன் அவங்களுக்கு வயசு சீக்கிரம் ஆகாது?
பயங்கரமான காட்டுக்குள்ளே போகிறோம்.
ஏன்னா வந்து நடப்பாங்க நல்லா. நடங்க, வயசு கம்மியாயிரும்.
தண்ணியா.
என்ன
ஆ
ஏதோ உப்பாலாம்
ஹலோ,
இங்கேயும் உப்பா இருக்கும். அது இங்க கொஞ்சம் கூட அந்த நடக்க முடியும் அப்படின்ற கிளைமேட் இருந்தாலே எல்லாருமே சின்னதுல இருந்து வயசானவங்க வரைக்கும் நடக்கிறது, சைக்கிள் ஓட்டுறது எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க 60 வயசும் நம்ம 60 வயசும் சம்மந்தமே இருக்காது, இளமையா இருப்பாங்க.
இந்த மரத்தெல்லாம் பார் எப்படி இருக்கு பார். ஆ
ஆண்டி வேணா அதில் வச்சு எடுங்க.
சூப்பராக இருக்குது. ஆ
ஆண்டி அதில் வச்சிருங்க. ஆண்டி
நல்லா இருக்கு, அது அருமையாக இருக்குது. ஆ
ஆண்டி அதில் எடுங்க.
-4, 5ங்க இது இந்த ஏரியா. ஆமாம்.
ம், எடுங்க.
ஆ இந்த பாரு, இந்த மரத்தை பார். ஆ எடுத்துட்டேன்.
எடுங்க எடுங்க எடுங்க. இங்க நில்லு.
ஆ வா வா. பள்ளத்துலேருந்து அப்படியே ஏறி மேட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மலை மேலே வருகிறோம். ஆ ஆ ஆ வா வா.
கண்ணுல இருந்து தண்ணி கொட்டுது, வாயில இருந்து புகை வருது. வேண்டாப்பா சாமி.
நீங்க எவ்வளோ ஏத்தத்துல ஏறி இருக்கீங்கன்னு காமிக்கணும்ல. அங்க பாருங்க, திரும்பி பாருங்க, என்ன சாதிச்சிருக்கீங்க.
எங்க
ஏத்தத்தை ஏறிட்டீங்கல்ல. இது ஜெட்டு ஜெட்டு மாதிரி
ஹரிசான்டலா
அது ஃபுல்லாக இது தெரியுற மாதிரி.
எப்படியா? ம், நீ அங்கே தான் போகிறீங்க?
ஆமாம்,
ம்
ஃப்ரோசன் ஏரி மேலே அந்த வீடுகள் பாருங்கள், அருமையாக இருக்குது.
சரி.
அப்படியே இந்த மலைக்கு மேலே அந்த வீடுகள், காட்டு பகுதி, அடர்ந்த காட்டுக்குள்ளே
ம் எப்படி
குளிருக்குள்ளே வந்து நாங்கள் மாட்டிக்கிட்டோம். சரியான குளிருங்க.
பாரு,
ஆ
பார்த்து.
இதே தான். நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா இங்கே இருக்கணும்.
ட்ரெக்கிங் வந்தோம். நம்ம காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் போனால் எப்படி இருக்கும், அதே தான் காட்டுக்குள்ளே தான் ட்ரெக்கிங் வந்திருக்கிறோம். ஒரு ஆள் நான் எங்கள் கூட வந்தாலும் உட்காந்துட்டாப்புல நடக்க முடியாமல்.
டேய் தியோ, அங்கே பாரு ட்ரெக்கிங் பின்னாடி மலை உச்சியில இருக்கும். ஆமாம், இங்கே பாரு.
கால் போதா?
ஆ போது, அங்கே பாரு, தெரியுதா?
ஆ, அடர்ந்த காட்டுக்குள்
ஃபுல்லாக ஃப்ரோஸ் ஆயிருக்குடா. அது ஃபுல்லாக ஃப்ரோஸ் ஆயிருக்கு அந்த லேக்கு. இங்கே தெரியுதுல்ல தண்ணி, அது அப்படியே ஃப்ரோஸ் ஆயிருக்கு.
இது வரைக்கும் மேலே ஏறி வந்துட்டோம் இந்த காட்டுக்குள்ளே.
அங்கே பாரு, பாரு.
நீ எப்படி கீழே இறங்க போகிறேன்னு தெரிலங்க, மூச்சு வாங்குது.
ம் சரி, வைக்கடா, ரிட்டர்ன் வர போகிறோம்.
நல்லாயிருக்கும்.
பாய். தியோ தியோ.
இந்த இடத்துல ஐஸை பாருங்கள். ஐஸ் அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குங்க. ஃப்ரோசன் ஆகி கண்ணாடி தூள் மாதிரி இருக்கு அப்படியே.
அப்படியே கண்ணாடியை உடச்சி போட்டால் எப்படி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, கண்ணாடி தூள் கண்ணாடியை உடச்சி போட்ட மாதிரி ஐஸ் இருக்குது அப்படியே.
இந்த பெண் குயின் நடந்த மாதிரி கிறுக்கு கிறுக்குன்னு.
வா, இந்த இடங்கள்லாம் பாரு எப்படி இருக்கு பாரு.
ஏப்பா எடுங்கப்பா, பெண் குயின் நடந்த மாதிரி கிறுக்கு கிறுக்குன்னு.
ஆ ஆமாம், பெண் குயின் நடக்கிற மாதிரி நடக்கிற. ஆ டயர்டாகி போச்சு உனக்கும்.
இருங்க வாரேன், நடக்கிற எடுங்க.
ஆ எல்லாம் பனிப்படலம் எப்படி இருக்கு பாருங்க, பனிப்படலம். ஆ போயிட்டு ட்ரெக்கிங் போயிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு ரிட்டர்ன் ஆகிட்டோங்க. மரங்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஆ அழகே அழகு தான். கனடாவில் வந்து கனடா ஃபுல்லாகவே அழகு தாங்க. ஆமாம், எந்த இடம் தான் அழகுன்னு சொல்ல முடியாது, எல்லா இடமே அழகு தான். நம்மளால் நடந்து பார்க்க தான் முடியாது, சுத்த தான் முடியாது.
அழகோ அழகு, அழகோ அழகு, அழகோ அழகு, அழகோ அழகு. இருக்கிறீங்களா?
ஆ
இருக்கிறீங்களா?
இன்னும் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி ட்ரெக்கிங் நடந்து ஆ கண்ணாடி மாதிரி கிடக்குது பாரு.
இங்கே இருக்கு பாருங்க. ஏ இங்கே இருக்கு ஐஸ் வடிஞ்சு நிற்குது.
இங்கே பார்த்தீங்களா ஐஸ் பாருங்கள், கண்ணாடி துண்டு மாதிரி கிடக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
உடஞ்சி விழுந்து. நல்ல வேளை யாரும் வராமல் இருக்கும்போது உடஞ்சுதான் அவங்களே கட் பண்ணி விட்டாங்க.
ஆ இந்த பாரு, இந்த ஐஸை பாரு,
இந்த மரத்தை அப்படியே எடுங்க அழகா.
பிஸ்கெட் மாதிரி இருக்கு.
இந்தாங்க.
உடையலையே.
உடையல, கண்ணாடி துண்டு மாதிரி இருக்குது அப்படியே.
ம்.
வேரோட வேரோட பேஞ்சு நிக்குது பாரு.
இந்த இந்த இங்கே பாருங்க, இந்த மரத்தோட வயசு வந்து கிட்டத்தட்ட 90 வருஷம் இருக்கும்.
எப்படி தெரியுது?
அந்த ரிங் இருக்குல்ல, சர்க்கிள் இருக்குல்ல, அது ஒவ்வொரு ரிங்கும் ஒவ்வொரு வருஷன்ற மாதிரி வந்து அப்ராக்சிமேட்டாக கணக்கு.
ஆ,
ஸோ அது எத்தனை ரிங்ஸ் இருக்கோ அத்தனை அத்தனை இது வந்து உங்களுக்கு.
அப்படியா? ஆ,
வயசு
அப்போ இந்த மரத்துக்கு 90 இயர்ஸ்.
ம்.
அப்போ இதோட குண்டு குண்டு மரம்லாம் எவ்வளோ இருக்குதே.
இதெல்லாம் வந்து 200-300 வருஷம் இருக்கும்.
என்ன இதெல்லாம் 100 வருஷம் இருக்கு போலுங்க.
இந்த மரம்லாம் இதோ
அது அது
ம். அதான்
அதான் இந்த மரம்லாம் எவ்வளோ நீளத்துக்கு போகுது பாருங்களேன்.
ஆமாம்.
இங்கே இரு, அது வரைக்கும் போகுது.
ம், பார்த்தேன் பார்த்தேன். ம்.
அப்படிதான் போட்டு ஒரு பிரிட்ஜ் மாதிரியே போயிடலாம்.
அதோடைய வேர்.
இதை தான் பிச்சு போட்டிருக்கு.
ஆமாம், இதோடைய வேர் தான் இந்த மரம் தான் உடச்சி.
இது வந்து இதை வெட்டி தான் வந்து அது அந்த சைடும் இது இந்த சைடும் இருக்குது.
ஆமாம்.
ஆ, கல்லை போடு போடு. ஆ, கல்லோட சவுண்டு எப்படி இருக்கு பாருங்க. தண்ணி அந்த அளவுக்கு ஃப்ரோஷனாக இருக்குது.
ஆ ஆண்டி வருவாங்க, அதை எடுத்து.
ஆ, இரு இரு, நான் ஒரு கல் தரேன் இரு.